நிறைய பேர் நினச்சிருப்பீங்க இல்லையா, ஏன் எங்கள் மாமனார் மாமியாருக்காக தான் நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன், எங்கள் குடும்பத்தில் கூட எங்கள் அண்ணன் இல்லை, எங்கள் குடும்பத்தில் எங்கள் அப்பா தவறிட்டாரு, அம்மா வயசானவங்க, அவங்களால இதெல்லாம் செய்ய முடியாது, அப்போ அவங்க என்ன பண்ணுறது அப்படின்லாம் யோசனை இருக்கும் இல்லையா? அவங்களுக்காக தான் இதெல்லாம். என்னன்னா, ஒரு குடும்ப தலைவி நீங்கள் உங்களுடைய வயசான அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும் இருக்காங்க. அம்மாவுக்கு இதெல்லாம் செய்ய முடியாதும்மா, அம்மாவுக்கு இதெல்லாம் தெரியாது. அப்போ நான் என்ன பண்ணலான்னா, அம்மாக்காக நீங்கள் இங்கே வேண்டிட்டு, அதாவது அம்மாவால் இதெல்லாம் செய்ய முடியாது, அவங்களுக்கு பதில் நான் இதை வந்து தரேன், இதை வந்து நீங்கள் மனசார ஏற்றுக்கங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் அப்பா இறந்துருந்தாலும் சரி அவங்களுக்காக நினச்சிட்டு இந்த பச்சரிசி சோறும் எள்ளும் கலந்து காக்காய்க்கு வைக்கலாம். இல்லை உங்கள் அம்மா தவறிட்டாங்க, வயசான அப்பா தான் இருக்கிறாரு, அவரால் இதெல்லாம் செய்ய முடியாது, அவருக்கே நாங்கள் யாராவது எடுத்துகிட்டு போய் ஏதாவது கொடுத்தாதான் சாப்பிட்றதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் அப்படின்னு இருக்கும்போது அவரால் எதாவது செய்ய முடியாது. அப்போ என்ன பண்ணலான்னா, இதே தான் இறந்த அம்மாவை மனசு நினச்சிக்கோங்க. காலையில் பச்சரிசி சோறு, அதாவது குளிச்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு பச்சரிசி சோறு, ஒரு 4 பச்சை எள்ளு, அதாவது கருப்பு எள்ளு, வறுக்காத கருப்பு எள்ளு கலந்து காக்காய்க்கு வச்சுக்கோங்க. என்னுடைய அம்மாவினுடைய ஆன்மா சாந்தி அடையணும், அவங்களுக்கு மறுபிறவி இல்லாத நிலை வேணும் அப்படின்னு வேண்டி. அதனால வயசான அம்மாவோ வயசான அப்பாவோ தனியாக இருக்காங்க, அவங்களுக்கு யாருமே வந்து இதெல்லாம் செய்ய முடியாது, அவங்க தனியாக இருக்காங்க அப்படின்போது அவங்களுக்காக வேண்டிட்டு நீங்கள் இதை செய்யலாம். அதே மாதிரி அவங்க இருந்த இடத்துல இருந்து கை எடுத்து கும்பிட்டுக்க சொல்லுங்க. தன்னுடைய இணைக்கு, அதாவது தன்னுடைய துணைக்காக கையெடுத்து கும்பிட்டுக்க சொல்லுங்க. இப்போ மனைவி இறந்துருப்பாங்க, அப்பா மட்டும் இருக்கிறாருன்னா அவர் மட்டும் கையெடுத்து கும்பிட்டுக்கலாம். என்னால் உனக்கு எதுவுமே செய்ய முடியல, நீ எப்போதுமே உன்னோட உலகத்துல சந்தோஷமா இருக்கணும், உனக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்தே அவர் வேண்டிக்கலாம். அதே மாதிரி மனைவி, வயசான அம்மா இருக்காங்க, தன்னுடைய கணவர் இறந்துட்டாரு, அப்போ அவங்க இருந்த இடத்துல இருந்து வேண்டிக்கலாம். என்னால் இதெல்லாம் செஞ்சு கொடுக்கறதுக்கு உடல்ல பலம் கிடையாது, எனக்கு துணைக்கு யாரும் கிடைக்கல, அதனால நான் இங்கேருந்தே உங்களுக்காக வேண்டிக்கிறேன், எனக்கு எப்போதுமே துணையா இருங்க அப்படின்னு வேண்டிக்கலாம். இப்படி இந்த தர்ப்பணங்களே தர முடியல, அமாவாசை வழிபாடே பண்ண முடியல அப்படின்னு சொன்னாலும் இப்படியான வழிகள்லாம் இருக்கு.